Maduravoyal அருகே பைபாஸிலிருந்து தடுப்புகளை உடைத்துக் கொண்டு சர்வீஸ் சாலையில் இறங்கி தறிகெட்டு ஓடிய அரசு பேருந்து ஆட்டோ மீது மோதியதில் ஆட்டோ டிரைவர் பலி, முப்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் காயம். செங்குன்றத்திலிருந்து தாம்பரம் நோக்கி அரசு பேருந்து தடம் எண் நூற்று நாலு பயணிகளை ஏற்றிக்கொண்டு தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அரசு பஸ்ஸை டிரைவர் ஆரோக்கிய ராஜேஷ் ஓட்டினார். கண்டக்டர் சரவணன் பயணிகளுடன் பஸ்ஸில் இருந்த நிலையில் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் மதுரவாயல் அடுத்த வானகரம் ஓடமாநகர் அருகே சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து சாலையின் ஓரத்தில் இருந்த இரும்பு தடுப்புகளை உடைத்துக் கொண்டு வேகமாக பாலத்தின் மேல் இருந்து அப்படியே பள்ளத்தில் இறங்கியபடி வேகமாக வந்த நிலையில் சர்வீஸ் சாலையில் எதிர் திசையில் வந்த ஆட்டோ மீது மோதி சிறிது தூரம் இழுத்து சென்ற பேருந்து அப்படியே நின்றது. இதில் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியதில் ஆட்டோவை ஓட்டி வந்த ஆட்டோ டிரைவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக இறந்து போனார். இந்த விபத்தை அடுத்து பேருந்தில் வந்த பயணிகளும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் ஒருவரோடு ஒருவர் மோதியும் கம்பிகளில் இடித்துக் கொண்டதில் காயமடைந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு காயமடைந்தவர்களை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் அரசு பஸ் வேகமாக மோதியதில் ஆட்டோ டிரைவர் தினேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போனார். இந்த விபத்தில் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் மற்றும் சர்வீஸ் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் சுமார் நாலு மணி அளவில் கிளாம்பாக்கம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து பைபாஸ் சாலையிலிருந்து சர்வீஸ் சாலைக்குள் இறங்கி அருகில் உள்ள கடைக்குள் புகுந்து அங்கு நின்று கொண்டிருந்த ஆட்டோ டிரைவர், இந்த ஆட்டோவில் உட்கார்ந்த டிரைவர் பலத்த காயம் ஏற்பட்டு உயிர் உயிர் பிரிந்து விட்டது. அவரை அரசு மருத்துவருக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். பஸ்ஸில் பயணம் செய்த சுமார் முப்பது பயணிகளுக்கும் லேசான காயங்கள் மற்றும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு அவர்களும் ஆம்புலன்ஸ் மூலமாக ஆம்புலன்ஸில் ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு, அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தகவல் அறிந்து மதுரை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் துரிதமாக வந்து செயல்பட்டு காவல்துறைக்கும் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்து, சென்னை தேசிய நெடுஞ்சாலை பணியாளர்கள் தகவல் தெரிவித்து இந்த இடம் மிகவும் போக்குவரத்து நெரிசலாக இருந்ததால் இப்போது சரி செய்யப்பட்டு இப்போது சரி செய்யப்பட்டு அனைவரும் அனைத்து சாலைகளையும் இப்போ கிளியர் செய்யப்பட்டுள்ளது.
அண்ணா, இந்த பஸ்ஸு வந்து டிரைவர் ஓட்டுன்னு வந்திருக்காரு. அவர் எதனா மது போதையில் இருந்தாரா இல்லை டிரைவர் என்னன்னாரு?
அது தெரியல அது தெரியல ஆனா பஸ் கட்டுப்பட்டு இருந்தோடனே டிரைவர் தப்பித்து ஓடிவிட்டார். அவர் ஒரு நடத்துனர் மட்டும் தான் இங்க இருந்தார்.
ப அது பஸ்ஸு வந்து எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ பள்ளத்தில் அது கீழே விழுந்தது?
ஆளுங்கெல்லாம் இருந்தாங்களா? நான் பஸ் உள்ள ஆளுங்கெல்லாம் இருந்தாங்களா? அவங்கெல்லாம் அடிபட்டுதா?
பஸ்ல இருந்தவங்களும் அடிதான். எல்லாரும் நிறைய பேர் குழந்தைகள் பெண்
எப்படி இருந்துச்சு சவுண்டு? எப்படி வரணும்?
சவுண்ட் அதுதான் மரம், அந்த மரம் ஒன்று தடுப்பு இல்லைன்னு சொன்னா இன்னும் பலத்தம்.
ரெண்டு மடம்.
இன்னும் ஒரு பீக் ஹவர்ஸ் பீக் ஹவர்ஸ் சொல்லக்கூடிய இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு விபத்து நடந்தா பள்ளி மாணவர்கள் அதிகமாக செல்லக்கூடிய பகுதி இது.
குழந்தைகள் அதிகமா.
உயிர் உயிரிழப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கும்.
எவ்வளோ அடினா இருக்கும் பள்ளம் பஸ்ஸு அடிச்சது?
எப்படி பார்த்தா சுமார் முப்பது அடி முப்பது அடி உயரத்துல இருந்து பஸ் வந்து.
உங்கள் பேர் என்ன?
உங்க பேரை சொல்லுங்க.